ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 5/2/1979. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். மதுபனிவாசிகளுடன் பாப்தாதாவின் ஆன்மீக உரையாடல். இன்று விசேஷமாக நினைவு சின்னமாக இருக்கும் பூமி எது இன்று வரையிலும் பக்தர்களால் மகிமை செய்யப்படும் பூமியாக இருக்குதோ அந்த மகான் பூமி மற்றும் மகான் தீர்த்த ஸ்தானத்தில் வசிக்கக்கூடிய விசேஷமான பாக்கியசாலி ஆத்மாக்களை சந்திப்பதற்காக வந்திருக்கிறோங்கிறாங்க பாபா. எப்படி பூமி சக்தி நிறைந்ததாக இருக்குதோ அதன்படி அந்த பூமிக்கு வர்றதுனால அநேக ஆத்மாக்களின் வீணானவை முடிஞ்சிடுது. அனைவரும் சக்தி நிறைந்தவர்களாக ஆயிடுறாங்க. அநேக விதமான அனுபவங்களின் பொக்கிஷத்தை எளிதில் அடைஞ்சிடுறாங்க. அந்த மாதிரியான பூமி இது. இங்கு எந்த வரதானம் வேணுமோ அந்த வரதானத்தை நினைவு மற்றும் பூமியின் ஆதாரத்தினால சகஜமாகவே அடைய முடியுங்கிறாங்க பாபா. அப்படின்னா அப்படிப்பட்ட பூமியில் வசிக்கிறவங்க என்னவாக இருப்பாங்க? பக்தர்கள் இந்த தெய்வீக பூமியை மற்றும் உயர்ந்த ஸ்தானத்தை தரிசனம் செய்வதற்காக இன்று வரையிலும் கூட துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பூமியில் வசிக்கிறவங்க தரிசனம் கொடுக்கும் மூர்த்தியாக இருக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்படி இடத்துக்கு மகத்துவம் இருக்குதோ அதே மாதிரி மனநிலையும் இருக்கும். அல்லது உங்கள் மனநிலையை விட ஸ்தானத்தின் மகிமை அதிகமாக இருக்குதா? தூரத்தில் இருக்கிறவங்க மதுபனினுடைய நினைவினால் மட்டுமே சக்திசாலியாக ஆயிடுறாங்க. அப்படின்னா மதுபனில் வசிக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? எப்படி மகத்துவம் இருக்குதோ அதே மாதிரி மகானாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. மதுபன் ஸ்தூலமான சூட்சமமான பிராப்திகளினுடைய களஞ்சியம். அதன் அனுசாரம் அனைவரும் தனது வேகம் மற்றும் நிலையை உயர்வானதாக நினைக்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. மதுபனிவாசிகளுக்கு என்ன சாதனம் இருக்குதோ, சகவாசம் இருக்குதோ, பூமியின் மகத்துவத்தின் சகயோகம் இருக்குதோ, வாயுமண்டலத்தின் சகஜமான சாதனம் இருக்குதோ, அதன்படியே வெற்றி சொரூபமாக இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. வருடங்கள் கடந்தன, இந்த வருடமும் கடந்துடுச்சு, புது வருடமும் ஆரம்பமாயிடுச்சு. இந்த வருடத்தின் மாதமும் ஒன்றும் கடந்துட்டது. ஒரு மாதத்தின் ரிசல்ட்டில் கூட அனுபவம் என்னவாக இருந்ததுன்னு பாபா கேட்குறாங்க. முன்னேறும் கலையின் அனுபவம் இருந்ததா? ஒவ்வொரு அடியும் சேமிப்பு செய்யக்கூடியதாக, அதாவது சக்தி நிறைந்ததாக இருந்ததான்னு பாபா கேட்குறாங்க.
தனக்காகவும் மற்றும் அனைவருக்காகவும் தடைகளை அழைக்கக்கூடியதாக இருந்ததான்னு கேட்குறாங்க. நேரம் அருகாமையில் வந்து கொண்டிருக்குது அப்படின்னா 4 பாடங்களிலும் மதிப்பெண்கள் தேவையாக இருக்குது. எப்படி சேவையை பொறுத்தளவில் சேவாதாரிகள் மிக நன்றாக சேவை செய்கிறாங்க அப்படின்னு அனைவரின் வாயிலிருந்தும் ஒரே ஒரு வார்த்தை தான் வெளியாகும். அதே மாதிரி ஞானம், யோகம் மற்றும் தாரணையிலும் நிரம்பியவராக இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. எப்படி முழு வாயு மண்டலத்தில் சொர்க்கத்தினுடைய அனுபவம் செய்கிறாங்க, அதே மாதிரி மதுபனில் வசிக்கக்கூடியவர்களையும் சொர்க்கத்தில் வசிப்பவர்களாக, அதாவது அனைத்து பிராப்தி சொர்பமானவர்களாக அனுபவம் செய்யட்டுங்கிறாங்க பாபா. போகும்போதும் வரும்பொழுதும் ஒவ்வொருவருக்கும் பரிஸ்தாவாக பார்க்க தென்படட்டுங்கிறாங்க பாபா. நல்லது. சேவைகளுக்கான சமீட்சை. இந்த வருடம் அனைத்து துறைகளை சார்ந்தவர்களையும் தொடர்புல கொண்டு வாங்க. தன்னுடைய அதிகாரத்தின் மூலம் குறிப்பால் உணர்த்தப்பட்ட உடனேயே அனைத்து காரியங்களையும் நிறைவேற்றிடணும். அந்த மாதிரி தொடர்பில் அவங்க வரணும். தேவையான நேரத்தில் தொடர்பு வைக்கிறீங்க, ஆனால் இடையில அது தொய்வாகிடுது. இப்பொழுது தொடர்பை அதிகப்படுத்துங்க. ஒவ்வொருவனுடைய பாக்கியத்தையும் அவசியம் உருவாக்கணும் என்று அப்படி தொடக்க காலத்தில் லட்சியம் இருந்ததோ அதே மாதிரி ஒவ்வொரு துறையினுடைய ஆத்மாக்களையும் தொடர்பில் கொண்டு வந்து விசேஷ சேவைக்கான பொறுப்பாளராக்கி சகயோகத்தை பெறணும் அப்படிங்கிற லட்சியத்தை இப்பொழுது வைக்கணும். இப்பொழுது அனைத்து இடங்களிலும் மத்திய தரம் கொண்டவர்களாகவே இருக்கிறார். ஆனால் இறுதியிலோ அனைவரும் வந்து சேரணும். ஒருவர் மூலமாக அநேகர்களுக்கு கிடைச்சிடும். அந்த மாதிரி விசேஷ ஆத்மா வெளிப்படணும். ஊக்கம் உற்சாகம் உருவாகணும். அப்பதான் வரிசை ஏற்படுங்கிறாங்க பாபா. இந்த வருடம் இந்த விதமான தரமுள்ள சேவை நடக்கணும். உலக தந்தை அப்படிங்கிற பட்டம் இருக்குது அப்படின்னா உலகத்தில் அனைத்து தரப்பினரும் வேண்டும் இல்லையா? நாஸ்திகர் என்றாலும் கூட அவரும் தொடர்பில் அவசியம் வரணும். புது உலக ஸ்தாபனைக்காக அனைத்து விதமான விதைகளும் வேண்டும். அப்பொழுதுதான் விஸ்வ கல்யாணக்காரியாக ஆக முடியும். இவங்களுடைய மாற்றம் மற்றும் விதிகள் மிகவும் நன்றாக இருக்குது அப்படின்னு தர்ம தலைவர்கள், ராஜ்யம் செய்யும் தலைவர்கள் போன்றோர் அவசியமாக இந்த அளவிலாவது ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். தர்ம தலைவர்கள் கூட அனுபவம் செஞ்சு சகயோகம் செய்வதற்கு முன் வருவாங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. டீச்சர்களோடு சந்திப்பு. அனைத்து டீச்சர்களும் விசேஷமான சேவாதாரிகள்ங்கிறாங்க பாபா. அதாவது தந்தையை தனது வார்த்தைகள் மூலம் மற்றும் காரியம் மூலம் வெளிப்படுத்தக்கூடியவங்க தான். வெளிப்படுத்துவது தான் விசேஷ சேவாதாரியினுடைய கடமை. இதுவரையிலும் என்ன செஞ்சீங்களோ அது அவரவரினுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி வரிசைக்கிரமான முயற்சியின் அனுசாரம் மிக நன்றாகவே செஞ்சிருக்கீங்க. ஆனால் இதுவரையிலுமான முடிவில் இவங்க மகான் ஆத்மாக்கள், உயர்ந்த வாழ்க்கை வாழறவங்க, இந்த அனுபவத்தை சில சில ஆத்மாக்கள் செஞ்சிருக்கிறாங்க, வர்ணனையும் செய்கிறாங்க. ஆனால் இப்போது இன்னும் வேறு என்ன இருக்குது? தந்தை வாழ்க்கையை உருவாக்கி குழந்தைகளை முன்னிறுத்தினார். அந்த வாழ்க்கையை மகிமை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இப்போ குழந்தைகளுடைய கடமை என்ன? தந்தை முதுகெலும்பாக இருக்கிறார், மறைமுகமான வடிவில் தனது பங்கை செஞ்சிட்ருக்கிறார். அந்த தந்தையை வெளிப்படுத்தணும். சொல்பவர்களை அறிந்து கொண்டாங்க. ஆனால் அவர்களை உருவாக்கியவர் இப்பொழுது மறைந்தே இருக்கிறார். ஆகினால இப்பொழுது உருவாக்கக்கூடியவரை வெளிப்படுத்தணும், அதாவது வெற்றி கொடியினை பறக்க விடணுங்கிறாங்க பாபா. விசேஷமாக எப்பொழுது மேடையில் வர்றீங்களோ அந்த நேரம் நீங்களும் தந்தையின் அன்பில் மற்றும் பிராப்திகளில் லயித்து போகக்கூடிய சொரூபம் உள்ளவர்களாகிவிடணும். எப்படி லௌகிக முறையில் கூட யாராவது எவருடைய அன்பில் லயித்து போகிடுறாங்க அப்படின்னா அவங்களோட முகம் மூலம், கண்கள் மூலம், வார்த்தைகள் மூலம் இவர் யாருடைய நினைவிலேயே மூழ்கியிருக்கிறார், அன்பில் லயிச்சிட்டார் அப்படிங்கிற அனுபவமாகும். அது மாதிரி எப்பொழுது மேடையில் வர்றீங்களோ அப்போது எந்த அளவு தனக்குள்ள தந்தையின் அன்பு வெளிப்படுமோ அந்த அளவு அன்பின் அன்பானது மற்றவர்களையும் அன்பால் காயப்படுத்திடும். சொற்பொழிவிற்காக யோசித்தல், ஞான துளிகளை மனதில் ஓட விடுதல், இந்த சொரூபம் மட்டும் இருக்க வேண்டாம். கூடவே அன்பு மற்றும் பிராப்திகள் நிரம்பிய சொரூபம் இருக்கட்டுங்கிறாங்க பாபா. அதிகாரம் இருக்கணும். யார் எதில் அதிகாரம் நிறைந்தவராக இருப்பாங்களோ அவங்களுக்கு அதை பற்றி யோசிக்க வேண்டியது இருக்காது. யோசித்தவாறே இருப்பாங்க. மேடைக்கு வருவதற்கு முன்பே ஞான சிந்தனை செஞ்சு புத்தியில் முன்கூட்டியே தலைப்பை தெளிவுபடுத்தி கொள்ளுதல் வேண்டும். அந்த மாதிரி இந்த கவனத்தில் இருக்கக்கூடாது. தலைப்பு தயாராகி விட்டது அப்படின்னா தலைப்பினுடைய அதிகாரத்தோடு பேசுவீங்க. ஞான துளிகளை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா அதிகாரத்தின் அனுபவம் ஏற்படாது. முதல்ல அன்பு மற்றும் பிராப்தி சொரூபம் இருக்கட்டும். இரண்டாவதா எப்பொழுது பேச ஆரம்பிக்கிறீங்களோ அப்பொழுது ஒன்று அகத்தின் அத்தாரிட்டி மற்றும் வார்த்தைகளில் தந்தையின் அதாவது உள்ளபூர்வமாக மகிமை இருக்கட்டுங்கிறாங்க பாபா. எப்படி சிவராத்திரி நாள் இருக்குது? அதாவது சிவராத்திரி அப்படின்னா தந்தையை வெளிப்படுத்துவதற்கான நாள். இதைத்தான் பரமாத்மா பாம், அதாவது பரமாத்மா குண்டு அப்படின்னு சொல்கிறது. எது உள்ளுக்குள்ளே நிரம்பி இருக்குதோ அது மக்களுக்கு வெளிப்படையாக தென்படட்டும். இதுதான் குண்டை வெடிக்க செய்வது.
எப்படி குண்டு வெடிக்குது அப்படின்னா அது என்ன செய்யுது? அனைத்தையும் நெருப்பால் எரிச்சிடுது. அப்படின்னா இந்த பரமாத்மா பாம், அதாவது அன்பின் பாம், சம்பந்தத்தை இணைக்கும் பாம், உள்ளத்தின் வார்த்தைகளால் மகிமை செய்யக்கூடிய பாம், ஈடுபாட்டில் மூழ்கிய அப்படிப்பட்ட நெருப்பில் அனைவரையும் அசைத்து விடட்டும். குண்டு வெடிக்குது அப்படின்னா அனைத்தும் அசைஞ்சிடுது இல்லையா? ஆகையினால இது யாருடைய மகிமை அப்படின்னு அனைவருடைய புத்தியை அசைத்து விடட்டும் அப்படிங்கிறாங்க பாபா. இவர் எந்த அதிகாரத்தோடு பேசிகிட்டு இருக்கிறார்? இது என்ன மற்றும் யாருடைய செய்தியை கொடுத்து கொண்டிருக்கிறார்? அதிகாரமும் இருக்கணும் மற்றும் இனிமைத்தன்மையும் இருக்கணும். வார்த்தைகளில் இனிமைத்தன்மை இருக்கட்டும், ஆனால் உள்ள அத்தாரிட்டி நிரம்பிய நிலை இருக்கணுங்கிறாங்க பாபா. தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். ஆனால் தெளிவுபடுத்துவதின் கூடவே தந்தையினுடைய மகிமை செஞ்சுக்கிட்டே சம்பந்தத்தையும் இணைத்து கொண்டே செல்லணும். நாங்கள் இதை ஏன் சொல்கிறோம்? இதன் மூலம் என்ன பிராப்தி ஆகும்? எங்களுடைய அனுபவம் என்ன? ஒரு நொடி பொழுதினுடைய பிராப்தியாவது என்ன அப்படின்னு இந்த மாதிரியாக இடையிடையே உண்மையான அனுபவத்தினுடைய வார்த்தைகள் அப்படின்னு அனுபவமாகணும். சொற்பொழிவு அப்படின்னு மட்டும் அனுபவமாக ஆக வேண்டாம், மொழி ஈடுபாட்டில் மூழ்கி இருப்பவராக அனுபவமாகணுங்கிறாங்க பாபா. இந்த புதுமை வேணும். மக்கள் பேசுவாங்க, ஆனால் சொரூபம் ஆகிறது இல்லை. உங்களுடைய சொற்பொழிவு மற்றும் சொரூபம் இரண்டும் சேர்ந்தே இருக்கணுங்கிறாங்க பாபா. தெளிவாகவும் இருக்கணும், அன்பும் இருக்கணும், பணிவு, இனிமைத்தன்மை மற்றும் மகான் தன்மையும் இருக்கணும். சத்தியத்தன்மை இருக்கணும். ஆனால் சொரூபத்தில் பணிவும் இருக்கணும். இவ்விதமாக தந்தையை வெளிப்படுத்தணுங்கிறாங்க பாபா. பயமற்றவராக இருக்கணும், ஆனால் வார்த்தைகள் மரியாதைக்குள்ளே இருக்கணும். இரண்டு விஷயங்களினுடைய பேலன்ஸ் இருக்கணும். எங்கு சமநிலை இருக்குதோ அங்கு அதிசயம் பார்க்க தென்படும். மேலும் அந்த வார்த்தை கடுமையானதாக இல்லாமல் இனிமையானதாக அனுபவமாகும். ஆகையினால் அதிகாரம் மற்றும் பணிவு ஆகிய இரண்டினுடைய சமநிலையினுடைய அதிசயத்தை காண்பீங்கிறாங்க பாபா. இதைத்தான் தந்தையை வெளிப்படுத்துவதற்கான வழிங்க சொல்கிறாங்க. எப்படி பொய்யான சாஸ்திரங்களின் அதிகாரம் உடையவங்க கூட எவ்வளவு அதிகாரத்தோடு பேசுகிறாங்க. எது முற்றிலும் பொய்யான விஷயமோ அதை எவ்வளோ நிரூபணம் செஞ்சு சொல்கிறாங்க. நிரூபிப்பது மட்டுமல்ல, ஏற்றுக்கொள்ளவும் வைக்கிறாங்க. ஆனால் சத்தியவாக்கு கூறும் மகாராஜ் என்றும் கூறி கொள்வாங்க. அப்படி அந்த பொய்யான அதிகாரம் கொண்டவர்கள் கூட இந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்த முடியுது அப்படின்னா உங்களுடையதோ அனுபவத்தின் வார்த்தைகள், பிராப்தி சொரூபத்தின் வார்த்தைகள், தந்தையோடு சம்பந்தம் இருக்குது, இது அவருடைய விஷயங்கள்.
அப்படி ஏன் சொல்ல வைக்க மாட்டோம் மற்றும் ஏற்றுக்கொள்ள வைக்க மாட்டோம்? ஆகையினால இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு புரிஞ்சதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அறிமுகத்தை முழுமையாக தெளிவுபடுத்தணும். ஒரு விஷயத்தை சொல்லி தந்தையின் பக்கம் கவனத்தை இழுங்க. அனைத்து ஞான விஷயங்களும் சொல்லி தந்தையினுடைய மகிமை நிறைந்த வார்த்தைகளை கூறி தந்தையின் பக்கம் கவனத்தை இழுங்க. அடிக்கடி கல்லின் மீது அன்பு அப்படிங்கிற தண்ணீரை ஊற்றிக்கொண்டே செல்லுங்க. அப்பொழுதுதான் இந்த கல்லும் கரையும். மேலும் எவ்வளவு முடியுமோ அந்த அளவு அமைதியினுடைய பிரபாவம் இருக்கட்டும். ரூபமும் வடிவமும் ஆன்மீகமாக இருக்கட்டும். எளிமையான சுத்தமான ஆன்மீகத்தன்மை நிறைந்த மற்றும் தூய்மையான அதிர்வலைகள் இருக்கட்டும். கேட்பவர்களில் யார் சகயோகி பிராமண ஆத்மாக்களோ அவர்களிலும் வாயுமண்டலத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். எப்படி அகர்பத்தி வாயுமண்டலத்தை மாற்றம் செஞ்சிருதோ அதே மாதிரி அனைத்து பிராமண ஆத்மாக்களுடைய இரக்க மனமுடைய உள்வுணர்வு அகர்பத்தினுடைய காரியம் செய்யட்டும். இதனால் வந்த உடனேயே இந்த சபை ஏதோ ஆன்மீகமான சபை என்று அவர்கள் உணரணும். நல்லது. அன்பான சந்திப்பினால அன்பை நிரப்பிக்கொண்டு செல்வாங்க மற்றும் பிறகு அனைவருக்கும் அன்பை பகிர்ந்தளிப்பாங்க. தந்தையின் அன்பின் காரணமாக அந்த மாதிரி சொரூபம் ஆயிடுவீங்க. அதன் மூலமாக அனைவருக்கும் உங்களுடைய தோற்றம் நடத்தை மூலம் தந்தையினுடைய அன்பு தென்படணும். அந்த மாதிரி சந்திப்பை செஞ்சிட்ருக்கீங்க தான் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. அன்பு சந்திப்பு, அதாவது அன்பால் ஒத்து போதல் அப்படின்னா உறுதியான எண்ணம் மூலமாக சுயமாற்றம் மற்றும் அனைவருடைய மாற்றத்துக்கு சகயோகியாக ஆகுது. இதுதான் அன்பு சந்திப்பின் விசேஷத்தன்மை, அதாவது சிநேக மிலனினுடைய விசேஷத்தன்மைங்கிறாங்க பாபா. அன்பு சந்திப்பு அப்படின்னா நடைமுறையில் சமஸ்காரம் ஒத்துப்போவது. அன்பு சந்திப்பு அப்படின்னா நடைமுறையில் சமஸ்காரம் ஒத்துப்போவது. எப்படி சந்திப்பின் பொழுது குலுக்கி கொள்கிறார்கள் கையை இல்லையா? இந்த சந்திப்பானது சமஸ்காரம் ஒத்துப்போகும் சந்திப்பு. ஒருவேளை அனைவருடைய சமஸ்காரம் ஒத்துப்போய் தந்தைக்கு சமமாக ஆயிடுச்சு, ஒரே ஒரு சமஸ்காரம் அனைவருடைய சமஸ்காரமாக ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும்? ஒரு ராஜ்யம் ஒரு தர்மத்தை சேர்ந்த உலகம் வந்துடும். இங்கு ஒன்றாக ஆவதுதான் ஒரு தர்மம் ஒரு ராஜ்யத்தின் உலகத்தை கொண்டு வருவதற்கான ஆதாரம் அப்படிங்கிறாங்க பாபா. அன்பு சந்திப்பு அப்படின்னா புகார்கள் முடிவடையணும் மற்றும் முழுமையாகி செல்லணும். புகார்கள் முடிய வேண்டும், உல்லாசத்தில் வந்துவிட வேண்டும். இதுதான் அன்பு சந்திப்புங்கிறாங்க பாபா.
வெளிநாட்டு சகோதர சகோதரிகளுடன் அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதா அன்புல லயித்து போய் இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளையும் பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. யார் எப்பொழுதும் அன்புல லயித்து போய் இருக்கிறாங்களோ அவங்களுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அன்புல லயித்து போய் இருக்கும் ஆத்மாவுக்கு நினைவில் இருப்பதற்கான முயற்சி செய்ய வேண்டி இருக்காது. ஆனால் இயல்பாகவே யோகியாக இருப்பாங்க. தந்தை மற்றும் சேவை இதை தவிர வேறு எதுவும் அவங்களுக்கு தென்படாது. எப்பொழுது புத்திக்கு ஒரே புகலிடம் கிடைச்சிருச்சு அப்படின்னா அப்போ புத்தி அலைவது தானாகவே நின்று விடுது இல்லையா? அன்புல லயித்து போய் இருக்கும் ஆத்மா அனைத்து பிராப்திகளினால் நிரம்பி இருக்குது. மேலும் பிறருக்கும் பிராப்தி செய்விப்பதற்கான காரியத்தில் முழுமையாக ஈடுபட்டு இருப்பாங்க. ஆகையினால எப்பொழுதும் மாயாவை வென்றவராக இருப்பாங்க. நீங்கள் அன்பில் லயித்து போய் இருப்பவர்களா அல்லது கடின உழைப்பு செய்பவர்களான்னு பாபா கேட்குறாங்க. வெளிநாட்டு வாழ் ஆத்மாக்களுக்கு விசேஷமாக வெளிநாட்டு சேவையின் பொருட்டு யோகி வாழ்க்கையினுடைய அனுபவமானது சேவையில் அவங்க வெற்றி அடைபவராக செய்யும். எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னுடைய நிலையை சக்திசாலியானதாக ஆக்குவீங்களோ, அதாவது அனைத்து பிராப்திகளுடைய அனுபவம் நிறைந்தவராக ஆவீங்களோ, அப்போதான் வெற்றி மூர்த்தியாக ஆவீங்க. ஏன்னா நாளுக்கு நாள் விதவிதமான விருப்பங்கள் கொண்ட ஆத்மாக்கள் உங்கள் எதிரில் வருவாங்க. ஆகையினால எப்போ அனைத்து பிராப்திகளினுடைய அனுபவ சொரூபம் ஆவீங்களோ அப்போதான் அனைத்து விருப்பங்களை நிறைவேற்றும் ஆத்மாக்களாக ஆக முடியும். உங்கள் அனைவரையும் சுகம் சாந்தியின் மாஸ்டர் வள்ளல் எங்கே அப்படின்னு தேடிக்கிட்டு வருவாங்க. எப்பொழுது தன்னிடத்தில் அனைத்து சக்திகளுடைய இருப்பு இருக்குமோ அப்போதான் அனைவரையும் திருப்திப்படுத்த முடியும். எப்படி வெளிநாடுகளில் ஒரே கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் அனைத்து பொருட்களும் கிடைச்சிருது, நீங்களும் அதே மாதிரி ஆகணும். சகித்து கொள்ளும் சக்தி இருக்குது அப்படின்னா எதிர்கொள்ளும் சக்தி இல்லை என்ற அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. அனைத்து சக்திகளினுடைய இருப்பு இருக்கணும். அப்போதான் வெற்றி மூர்த்தியாக ஆக முடியும். இப்போது வெளிநாட்டில் மனதின் மூலம் சேவையினுடைய வாயுமண்டலத்தை மேலும் சக்திசாலியாக ஆக்குங்க. ஏன்னா அங்கிருக்கும் விதவிதமான ஆத்மாக்கள் வாயுமண்டலத்தினால பிரபாவம் அடைவாங்க. முதல்ல வைப்ரேஷன் அதிர்வலைகளை ஈர்க்கும், பிறகு ஞானம் கேட்க முடியும். மனதின் மூலம் செய்யும் சேவையை செய்வதற்காக எப்பொழுதும் ஏகாக்கிரதாவினுடைய பயிற்சி வேணும். அதாவது ஒருமுகப்பட்ட நிலையினுடைய பயிற்சி வேணும். வீணானவை அழிஞ்சி போகட்டும், அப்போதான் மனதின் மூலம் சேவை செய்ய முடியும். மதுபனிலிருந்து மனதின் மூலம் செய்யும் சேவையை சக்தி மிக்கதாக அனுபவம் செய்து கொண்டு மேலும் அங்கே செல்வதற்கு, அதாவது அவங்கவுங்களுடைய இடத்துக்கு செல்வதற்கு பயிற்சி பெற்றோராகி செல்லுங்க. யார் உங்களை பார்த்தாலும் சக்திகளினுடைய சுரங்கம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு அனுபவம் செய்யணும்.
எந்த சக்திகள் அனுபவத்தில் வந்துடுச்சோ அந்த அனுபவம் நிரந்தரமாக வாழ்க்கையின் அங்கமாகிடுது. அதிகத்திலும் அதிகமாக அனுபவங்களுடைய சுரங்கமாக ஆகி கொண்டிருக்கீங்களா? எப்படி பாபா பர்ஃபெக்டாக துல்லியமாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி குழந்தைகளும் தந்தைக்கு சமமாக ஆகணும். எப்படி பாபா சொல்கிறாங்க, எந்த டிஃபெக்டும் அதாவது எந்த குறைபாடும் இருக்கக்கூடாது அப்படின்னு. நல்லது. சேவாதாரி குழுவினருடன் அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, சேவாதாரி அப்படின்னா தந்தைக்கு சமமானவங்க. ஏன்னா தந்தையும் சேவாதாரி ஆகத்தான் வர்றார். தந்தையினுடைய சொரூபமோ உலக சேவகர். எப்படி தந்தை உலக சேவாதாரியோ அதே மாதிரி நீங்கள் அனைவரும் தந்தைக்கு சமமாக உலக சேவாதாரி ஆவீங்க. உடல் மூலமாக ஸ்தூலமான சேவை செய்கிறீங்க. ஆனால் மனதின் மூலம் உலக மாற்றத்தின் சேவையில் மும்முரமாக இருந்து கொண்டே உடல் மனம் இரண்டிலும் சேவாதாரியாக இருக்கணும். ஒரே நேரத்தில் இரண்டு சேவையும் சேர்ந்தவாறு செய்கிறீங்க. உடலின் சேவை செய்கிறீங்க, மனதின் சேவை செய்ய முடியல என்ற அந்த மாதிரி இருக்க வேண்டாம்ங்கிறாங்க பாபா. இரண்டையும் ஒரே நேரத்தில் செய்கிறதுனால இரட்டை பிராப்தி ஏற்படுது. இரட்டை சேவாதாரி தான் இரட்டை கிரீடம் அணிந்தவராக ஆகிறாங்க. ஒருவேளை ஒரு சேவை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா இரட்டை கிரீடம் கிடைக்காது. காரியம் செஞ்சுக்கிட்டே இரட்டை சேவைக்கு பதிலாக ஒரு சேவை மட்டும் தனியாக நடக்கவில்லையே அப்படின்னு சோதனை செய்யுங்க. கவனம் வச்சு வச்சு அதுவே சமஸ்காரம் ஆயிடும். யார் மனதின் சேவை மற்றும் காரியங்களின் சேவை இரண்டையும் சேர்த்தே செய்கிறாங்களோ அவங்க மூலம் இவரிடம் ஏதோ ஆன்மீக சக்தி இருக்குது அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு அனுபவம் ஆகுங்கிறாங்க பாபா. மக்கள் தாமாகவே உங்களின் பின்னால் வருவாங்க. இந்த பயிற்சியை அதிகப்படுத்துங்க. இயற்கையானதாக மற்றும் நிரந்தரமானதாக ஆகிடும். அந்த அளவுக்கு இந்த பயிற்சியை அதிகப்படுத்துங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம். பிரம்ம முகூர்த்த வேளையில் வரதானத்தை பெறும் மற்றும் வழங்கக்கூடிய தந்தைக்கு சமமான வரதானி மகாதானி ஆகுக. தந்தைக்கு சமமாக வரதானி மகாதானியாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் வரதானத்தை பெறணும் மற்றும் வழங்கணும் அப்படிங்கிறாங்க பாபா. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விசேஷமாக பிரம்ம லோகத்தில் வசிக்கக்கூடிய தந்தை ஞான சூரியன் லைட் மற்றும் மைட்டின் கிரணங்களை குழந்தைகளுக்கு வரதான ரூபத்தில் அளிக்கிறார். கூடவே பிரம்ம பாபா பாக்கியத்தை வழங்கும் வள்ளலின் வடிவில் பாக்கியம் அப்படிங்கிற அமிர்தத்தை வழங்குறார். இதை பெறுவதற்கு புத்திங்கிற கலசமானது அமிர்தத்தை தன்னகத்தை நிரப்பிக்கொள்வதற்கு தகுதியானதாக மட்டும் இருக்கணும். எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாது. ஆகவே முழு நாளிலும் உயர்ந்த மனநிலை மற்றும் காரியத்தின் முகூர்த்தத்தை கண்டறிய முடியுமா?
ஏன்னா அமிர்த வேளையினுடைய சூழ்நிலையே உள் உணர்வை மாற்றக்கூடியதாக அமையுது. ஆகையினால் அந்த நேரம் வரதானத்தை பெற்றுக்கொண்டே தானம் அளியுங்கள். அதாவது வரதானி மற்றும் மகாதானியாக ஆகுங்கள்ங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: கோபப்படுபவரினுடைய வேலை கோபப்படுவது மற்றும் உங்களினுடைய வேலை அன்பை வழங்குவது. கோபப்படுபவரினுடைய வேலை கோபப்படுவது மற்றும் உங்களுடைய வேலை அன்பை வழங்குவதுங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.